Hi guys, good morning. இப்போ நாங்கள் வந்து தமிழ் எக்ஸாமுக்கு தமிழ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டாபிக் வந்து எங்கள் தமிழ். என் தம்பியும் படிச்சுட்டு இருக்கான். இப்போ வந்து நான் பாஸ் ஆகணும்னு வேண்டிக்கோங்க. குவார்டர்லி எக்ஸாமு தொடர்ந்து வீடியோ வரும், பார்த்து மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குவார்டர்லி எக்ஸாம் நான் பாஸ் ஆகணும்னு வேண்டிக்கோங்க நீங்கள்லாம். அப்புறம் மனப்பாடம் இது படிச்சு காமிக்கிறேன் பாருங்க. எங்கள் தமிழ் அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழின் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாத யாரையும் இகழாது, கொள்ளாததும் குறியாக கொள்கை புரியா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் சிறை மனிதருமே. அன்பும் அறமும் ஊட்டிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் புரட்டுகிற வான்மொழியாம் எங்கள் தமிழின் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கணும். இன்னும் புக் எக்ஸசைஸ்லாம் இன்னும் ஈஸியாக இருக்குது. செவன்த்தில் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். சிக்ஸ்த்து படிக்கும்போது எல்லாமே ஈஸியாக இருக்குது. நீங்கள் தான் பாஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. எல்லாமே ஈஸி தான். ஒன் வேர்ட் படிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. வான்கூட்டல் ஒளி என்னும் சொல்லின் பொருள். எல்லாமே இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு புக் எக்ஸசைஸ் காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். எல்லாமே ஈஸி தான். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என் தம்பி இப்போ விளையாண்டுருக்கான், படிக்காமல். படிடான்னு சொல்லி பார்த்தா கூட படிக்க மாட்டான். எங்கள் விக்கியை பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இவர் தான் நம்ம விக்கி. பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக பார்த்துட்ருக்கான்னு பாருங்கள். பார்க்குற ஸ்டைலே வேறு மாரி இருக்கு பாருங்க. பாருங்கள், இப்போ நான் ஏப்புற விக்கியை பாருங்கள். விக்கி ஏஞ்சிடா, விக்கி ஏஞ்சிரு, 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 ஏஞ்சிரு. சரி சரி பார்த்து பாருங்க, ஸ்டைலாக இருக்காரு பாருங்க. பாருங்க, ஒரு சாப்பாட்டுக்கு பத்துன்னு இருக்காரு. சாப்பாடு போட்டதும் ஏஞ்சி போயிடுவார் பாருங்க. Second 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 second. ஏய் விக்கி செகண்ட் கொடுத்துட்டான். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விக்கி அங்கே போய் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. பாய். நாளைக்கா வீடியோ போடுவோம் பாருங்கள். பாய்.